ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ப்ளஸ் இன்னைக்கு ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட தான் வந்திருக்கோம். அது ஒரு அவேர்னஸும் கூட.
டேய் அரிசி, போய் நம்ம மேகி எட்டு வா.
சரிங்கக்கா, ஓகேக்கா.
என்ன இவன் கிச்சனுக்கு போயிட்டுருக்கான்?
தெரியலையே.
சரி, 8 வரட்டும்.
ஸோ
ஓகே, நம்ம மேகி 8 வர போயிருக்கேன், 8 வரட்டும்.
இந்தாங்கக்கா, பசிக்குதுக்கா, சமைச்சு தாங்கக்கா.
ஐயோ,
ஏய், நாங்கள் இந்த மேகி கேட்கலடா, நம்ம மேகிடா.
சரி கொடுங்க.
இவனை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரில.
இவன் சாப்பிட்றதுக்கே பிறந்தவங்க, அதனாலதான் அந்த மேகி 8 வர போயிருக்கான். ஓகே, நம்ம மேகி 8 வரட்டும்.
ஸோ
இந்தாங்க மேடம். இந்தாங்கக்கா.
இவன் தாங்க நம்ம மேகி
மேகி குட்டி அழகா அழகா இங்கே பாரு.
அண்ணா கூட கொடுக்கவே மாட்டேன்.
ஸோ இவர் தாங்க நம்ம மேகி. ஸோ இவர் தான் நம்ம ஃபேமிலியில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ எப்படி இருக்கார் இவர்? ஸோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இவர் எப்படி இருக்காருன்னு.
சிங்கக்குட்டி. இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகமே வருது. அது ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்மளோட நாட்டு நாய், ரோட்டில் இருக்க நாயெல்லாம். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் போயிட்டு இருந்தோம் நடந்து. அங்கே தான் இவங்க அம்மா வந்துட்டு அழகான சிங்கக்குட்டிகள் மற்றும் பெண்கள், அதாவது 15 குட்டிங்களை பெற்று எடுத்திருந்தாங்க. ஸோ க்யூட்டாக இருந்தாங்க, நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள், இப்போதான் எங்களுக்கு ஒரு ஞாபகமே வருது. இவங்கள மாதிரி நிறைய நாட்டு நாய்ங்க அழகாக இருக்குது. பட் என்ன, தெருவில் அனாதையாக இருக்குதுங்க. யாருமே வந்துட்டு நாட்டு நாய்களை எடுக்கிறதே கிடையாது. எல்லாருமே வந்துட்டு இந்த ப்ரீடு நாய்கள் தான் ஆசைப்படுறாங்க. அது அழகாக இருக்கலாம், பட் இதுவுமே அழகாக தானே இருக்குது, இதுக்கு என்ன குறை? ப்ளஸ் நிறைய பேர் அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரீடே வாங்க மாட்டாங்க. பங்களா நாயின்னு சொல்லுவாங்க, அது ஒரு சில வீட்டில் தான் இருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி நாய் தான் வளர்ப்பாங்க. இப்போ எல்லாருமே அந்த மாதிரி நாய் தான் வளர்க்குறாங்க. ஸோ இவங்களோட பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாகுது. இவங்க ரொம்பவே பாவம். இவனுக்கு இன்னுமே 15 பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்களை இனி யார் எடுக்க போகிறாங்களோ எங்களுக்கு தெரில. ஸோ இந்த மாதிரி நாட்டு நாயெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. நீங்கள் காசு கொடுத்து வாங்குற நாய், நாட்டு நாய் ரெண்டுமே உங்களுக்கு ஒரே பாசத்தை தான் தரும். நீங்கள் ஒரு துண்டு பிஸ்கெட் போட்டீங்கனாலே. இந்த நாட்டு நாய் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களால் என்னாலலாம் இந்த மாதிரி நாயே வளர்க்க முடியாது இப்போ அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி 4-5 பேர் இருப்பானுங்க. அவனுங்களுக்கு உங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகும் கண்டிப்பாக சாப்பாடு, எல்லா வீட்லேயும் வேஸ்ட் ஆகும். அந்த சாப்பாடை கண்டிப்பாக அவனுங்களுக்கு தாங்க, அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சண்டேனா கண்டிப்பாக நான்வெஜ் எடுப்பீங்களா, எலும்பு கண்டிப்பாக மிச்சமாகும், அவங்களுக்கு தாங்க, சாப்பிடுவானுங்க. அந்த உங்களுக்கு வேஸ்டானது எந்த தந்தைங்கனாலுமே சாப்பிடுவானுங்க. ரொம்ப நன்றியாக இருப்பானுங்க. நீங்கள் அவனுங்க வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கலைன்னா கூட உங்கள் வீட்டை நல்லா பாதுகாத்துக்குவானுங்க. ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அந்த சின்ன சின்ன ஹெல்ப் கூட நீங்கள் பண்ணுங்க. பாவம் இவங்கெல்லாம்.
உன்னால் சின்ன ஹெல்ப்ஸ் இதை எடுத்து வளர்த்த முடியலனா கூட இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்ஸ் கூட பண்ணுங்கள். ஸோ அப்போயே நல்லா நன்றி உள்ளதாக இருக்கும். ஸோ வந்துட்டு எல்லாமே உங்கள் வீட்டில் எப்படியாச்சும் ஏதாச்சும் வேஸ்ட் ஆகும். ஸோ அதை போடுங்க. ஸோ ரொம்ப நன்றி உள்ளதாக இருக்கும்.
இது மாதிரி எனக்கு கூட ஒரு ஸ்டோரி நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கூட டியூஷனில் எப்போவுமே சைக்கிள் தாங்க போவேன். டியூஷனுக்கும் வீட்டுக்கும் வந்துட்டு தூரம் இருக்கும். அந்த தூரத்தில் இடையில இருக்க வந்து ஒரு 4-5 நாய்ங்க ஃபஸ்ட்டு நான் இந்த வீட்டுக்கு புதுசாக குடி வந்தப்போ துரத்திட்டு தான் இருக்குங்க. நான் ஒரே ஒரு நாள் ஒரு பீஸ் பிஸ்கெட் வாங்கி 4 நாய்களுக்கு, அதாவது ஒரு பேக்கெட் வாங்கி 4 நாய்களுக்கு போட்டேன். ஒரு 2 துண்டு தான் ஒருத்தருக்கே கிடச்சிருக்கும். அப்போவே அது வந்து ரொம்ப நன்றியோட எப்போவுமே நான் டியூஷன் போகும்போது என் பின்னாடியே வரும். என்னை டியூஷனில் போய் ட்ராப் பண்ணிட்டு அது ரிட்டன் வந்துடும். நான் டியூஷன்லேருந்து ரிட்டன் வரும்போது திரும்ப எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை ட்ராப் பண்ணும். அந்த மாதிரி அது இருக்குது. ஸோ ஒரு அரை பீஸ் பிஸ்கெட் உங்களுக்கு இவ்வளோ ஒரு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நாய் தான். ஓகே, நீங்களும் வந்துட்டு காசு கொடுத்தே வாங்காமல் இவங்களையும் நீங்கள் கொஞ்சம் ஒரு தடவை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்க தான் எடுப்பீங்க இனிமேல். ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பானுங்க நம்மளுக்கு. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேகி நீங்க சொல்லிடு.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கானே அமுத்திடுங்க.